இன்னைக்கு ஆச்சி சமையலில் செட்டிநாடு ஸ்பெஷல் இனிப்பு சீயம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு பூரணம் ரெடி பண்ணிடலாம். பூரணம் செய்கிறதுக்கு அரை உலக்கு போல் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். கிராம் கணக்குக்கு நூறு கிராம். இதை நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்ச பாசிப்பருப்பை நான் ஓப்பனாக தான் வேக வைக்க போகிறேன். அதனால் ஒரு பேனில் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ஊற வச்ச பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா வெந்து வரட்டும். ஒருவேளை நீங்கள் ஊற வைக்கலை அப்படின்னா டேரெக்டாக குக்கரில் தான் வைக்க போகிறீங்க அப்படின்னா ரெண்டு இல்லைனா மூணு விசில் வச்சு ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆனால் குக்கரில் வைக்கும்போது தண்ணி வந்து கொஞ்சமாக வைக்காமல் கொஞ்சம் நிறையா தண்ணி ஊற்றி வைக்கணும். இந்த மாதிரி ஓப்பனில் வேக வைக்கும்போது நம்ம எடுத்து எடுத்து பார்த்துக்கலாம். இந்த பாசிப்பருப்பு வந்து நல்லா பூ மாதிரி மலர்ந்து வந்திருக்கணும். பாசிப்பருப்பு நல்லா மலர்ந்து வெந்து வந்துருச்சு. இதை இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். அடுத்து பேனில் ஒன்றரை உலக்கு போல் பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். கிராம் கணக்குக்கு முந்நூறு கிராம். இது கூட ஒரு மூணு ஸ்பூன் இல்லைன்னா நாலு ஸ்பூன் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லமில் வந்து டஸ்ட் இருக்கும், அதனால தான் நம்ம கரைச்சிட்டு எடுத்துக்கிறோம். சுத்தமான வெல்லமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவே சேர்த்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இது லைட்டாக சூடு ஆறின பிறகு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். அடுத்து வடிகட்டி எடுத்த வெல்லத்தை வந்து ஒரு பேனில் சேர்த்துக்கோங்க. இது கூட வேக வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுறலாம். ஒரு நிமிஷம் போல் கலந்து விட்டுறலாம். இது கூட பாதி தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க. சின்ன தேங்காவாக இருந்துச்சு அப்படின்னா ஃபுல் தேங்காயுமே திருகி சேர்த்துக்கோங்க. ஈரப்பதமே இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். இது கூட ஒரு ஸ்பூன் போல் ஏலக்காய் தூள், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து விட்டுறலாம். ஈரப்பதமே இல்லாமல் நல்லா கலந்து விட்டுறணும். இந்த இனிப்பு சீயம் இப்போ சாயங்காலம் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா இந்த பூரணம் வந்து நீங்கள் காலையிலேயே ரெடி பண்ணி வச்சிடணும். ஒருவேளை நீங்கள் காலையில் செய்ய போகிறீங்க அப்படின்னா முன்னாடி நாள் நைட்டே இந்த பூரணம் ரெடி பண்ணி வச்சிடணும். நல்லா இந்த அளவுக்கு ஈரப்பதம் இல்லாமல் கலந்து விட்டாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். அடுத்து சீயம்க்கு மேல் மாவு செய்கிறதுக்கு அரை உலக்கு போல் பச்சரிசி எடுத்திருக்கேன். நல்லா கோபுரமாக அளந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அரை உலக்கு போல் உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். இதையும் கோபுரமாக அளந்து எடுத்துக்கோங்க. இதை ஒன்றா சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் போல் நல்லா ஊறிடுச்சு. தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு கிரைண்டரில் சேர்த்துடலாம். இது கூட அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துடலாம். நல்லா அரைச்சி வரட்டும். அரிசி பருப்பு எதுலேயுமே கையில் தட்டுப்படாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. முக்கால்வாசி நல்லா அரைப்பட்ட உடனே கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். மாவு நல்லா அரைச்சாச்சு, எடுத்துடலாம். சீயம்க்கு மேல் மாவு ரெடி ஆயிடுச்சு. பூரணமும் ரெடி ஆயிடுச்சு. பூரணம் வந்து இப்போ சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்து வச்சிடலாம்.
உருட்டி வச்ச பாலை மாவில் சேர்த்துக்கோங்க. இந்த மாவு வந்து அந்த பூரணம் எல்லா பக்கமும் கோட் படுறபடி செஞ்சுக்கலாம். இதை இப்போ எண்ணெயில் சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வெந்து வரட்டும். நல்லா திருப்பி திருப்பி விட்டு கிறிஸ்பியாக வேக வச்சு எடுக்க வேண்டியதுதான். நிறையா போடாமல் ஒரு அஞ்சு அஞ்சு பால்ஸாக போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக வந்த பிறகு எடுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், நம்மளோட இனிப்பு சீயம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.